Hello friends and viewers, இந்த வீடியோ பாருங்கள் சார். நீங்கள் படுற கஷ்டமெல்லாம், நீங்களும் நானும் படுற கஷ்டமெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லைங்க. இந்த பாருங்கள், இந்த ரூரல் பிளேஸில் இந்த ட்ரைபல் வில்லேஜ், அந்த விமன் எல்லாம் பாருங்கள், அந்த ஒரு குடம் தண்ணிக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். That young woman is stepping into the well. ஒரு more than 200 feet பாழடிச்ச, அதாவது not usable, dry well, huge well. அதுக்குள்ளே எந்த விதமான சப்போர்ட்டும் ஒரு செக்யூரிட்டியும் எதுவுமே இல்லாமல் அந்த அம்மா பாருங்கள் எப்படி இறங்குறாங்க சார் அந்த வெல்லுக்குள்ளே. வெல்லுக்குள்ளே தண்ணியும் இல்லைங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4-5 குடம் தண்ணி இருக்கும். அதுவும் வந்து கெட்டு போன தண்ணி. நம்மெல்லாம் சொல்கிறோம், நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம் வரோம், ஆஃபீஸுக்கு போயிட்டு வரதே கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம city people, my sisters and my தாய் குலமே in cities and urban places ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றது டயர்டாக இருக்க, வீட்டுக்கு வந்த உடனே நம்மெல்லாம் எல்லா வீட்டில் நடக்கிறது தானே. இதை பாருங்கள், கஷ்டம்னா என்ன தானே இது பார்த்தா தான் தெரியும். ஒரு சொட்டு தண்ணிக்காக இந்த சம்மரில் அந்த அம்மா கிணத்துக்குள்ளே இறங்குறாங்க சார். ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கா பாருங்கள். She is getting into down into the well. Is there any support? ஏனி கீனி ஏதாவது வந்து ஆம்பளை சப்போர்ட் ஏதாவது இருக்கு? ஆம்பளைங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க, முட்டாளுங்க. என்னங்க பண்ணுறது இவங்கள? ஐயோ ராமா, கஷ்டமாக இருக்குது. நீங்களே வீடியோ பாருங்கள். எனக்கு இப்போ பேச்சே வரல. காலில் செருப்பு இல்லை, ஏணி இல்லை, எந்த சப்போர்ட்டு, ஆம்பளை சப்போர்ட்டு இல்லை. ஏதோ ஒரு ரெண்டு ஓல்டு பொம்பளைங்க ஏதோ பேச்சு துணை கொடுக்குறாங்க. அதை பாருங்கள், அதை பாருங்கள். My God, இதெல்லாம் பார்த்தா நம்ம சிட்டிஸில் டவுன்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? இது பாருங்கள் சார், அப்புறம் நாளிலேருந்து சொல்லவே சொல்ல மாட்டாங்க. Ladies and gentlemen, kindly look into this. கொஞ்சம் சறுக்கிடுச்சுன்னா என்ன ஆகும்? My God, எதுக்குமா இந்த கஷ்டம்? So. Not only for her, she is helping others also. அந்த கஷ்டத்தையே எவ்வளோ அட்வென்ச்சரஸாக எடுத்துக்கிட்டு எவ்வளோ சாதாரணமாக பண்ணுறாங்க பாருங்கள். வீட்டில் ஏசி, ஆஃபீஸில் ஏசி, போயிட்டு வர்றதுக்கு ஏசி காரு, இதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்றாங்க. தாய் குலமே பாருங்கள், தயவு செய்து பாருங்கள். இதெல்லாம் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. Please try to help this village, rural village people. This place is, it's a tribal village. The name of the village is Borichiwadi, near Nasik, Maharashtra. Nasik district, Maharashtra. Oh. And அந்த ஊரில் நிறையா வந்து என்ன க்ராப்னா சுகர் கேன் க்ராப். அந்த ஊர் அந்த சுட்டு இருக்கிற ஊர்லெல்லாம் sugar cane crop is water intensive crop. அது ஹெவி வாட்டர் வேணும், அது அதுக்கு நிறையா தண்ணி வேணும்.
And for that நல்லா போர்வெல்ஸ் எல்லாம் போட்டு அண்டர் கிரவுண்டு வாட்டர் சோர்ஸ் எல்லாம் இழுத்துடுறாங்க. அண்ட் ப்ளஸ் நம்ம வாட்டர் டேங்கர் லாரி பீப்புள், அவங்கள பிஸ்னஸ், அவங்க வேறு பெரிய பெரிய போர்வெல்ஸ் போட்டு அண்டர் கிரவுண்டு வாட்டரில் எல்லாம் they drain out and they are doing their business, selling the tanker 2000, 3000 per tanker, like that, making money, huge money. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் இந்த பொம்பளைங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள், பாருங்கள் சார். ஆம்பளைங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன சொல்கிறது சொல்லுங்கள். Please try to help whatever manner you can. Okay friends, என்னால் பார்க்க முடியல, இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து x.comல இருந்து எடுத்தோம் இந்த வீடியோ. டேக்கன் சோர்ஸ் வந்து x.com. Okay friends, this is what கஷ்டம்னா என்னதுன்னு இதுதான். அவங்க பாரு, அவங்க சொல்லிக்கிறாங்களா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோன்னு. இந்த தண்ணிக்கு அவங்க தான் வரணும் அந்த லேடிஸ். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் வீட்டு வேலையும் அவங்களே பார்க்கணும். வயல் இருந்தால் வயலுக்கு போகணும். கூலி வேலை, வயல் இல்லைன்னா கூலி வேலைக்கு போகணும். பசங்களை பார்த்துக்கணும், வீடு மெயின்டைன் பண்ணணும். வயலுக்கு போயிருக்கிறவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கட்டி எடுத்துன்னு போகணும். ஐயோ ராமா, எவ்வளோ வேலை என்ன இதெல்லாம், அதெல்லாம் கஷ்டம்னு அவங்க சொல்லிக்கிறாங்களா? நம்ம ஏசி வீட்டில் இருந்துட்டு ஏசி காரில் போயிட்டு ஏசி ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் திரும்பி ஏசி காரில் வீட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. Anyway, take care, take care, God bless you. As யூஷுவலாக ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, ஏதோ எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வீடியோ பண்ணி உங்கள் நாலேஜ் இன்ஃபர்மேஷன் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். பார்த்துட்டு கை வீசிட்டு போயிடாதங்க. Please like, subscribe and comment. உங்கள் மனசில் என்ன படுதோ அது காமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களை. Please give your support and encouragement to push channel, push channel, push, push, push. Thank you.